உங்களுக்கு சரியான பாடத்தை சனி பகவான் போற்றி விடுவார், சுட்டி காட்டிடுவார். அதனால் தயவுசெய்து தனுசு ராசிக்காரர்களுடைய குழந்தை செல்வங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் உங்களுக்கு பிரச்சனை. அதுபோல் தனுசு ராசினியர்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் இனிமே உதவி செய்வாங்க. கஷ்ட காலங்களில் போராடின நிலையில் இருந்த நீங்கள் இனிமே இவர்களுடைய உதவி மூலமாக ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 7, ஒரு 8, 9 மாதமாகவே நீங்கள் செய்யாத ஒரு பிரச்சனைக்கு, செய்யாத தப்புக்கு உங்கள் மேலே தண்டனை போட்டிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க, பிரச்சனை இழுக்கிறாங்க, வம்பு இழுக்கிறாங்க. நீங்கள் போய் அங்கே ஒரு லாக் ஆகியிருந்தீங்க அப்படின்னா அந்த லாக்லேருந்து ரிலீஸ் ஆக போகிறீங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. நீங்கள் செய்யாத தவறுக்கு தண்டனைன்னு சொல்லி வந்திருந்தால் அந்த தண்டனை நிவர்த்தியாகும். நீங்கள் நல்லவர்கள் என்று ஒரு ப்ரூஃப் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான காலகட்டம். நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களில் வெளிநாடு வாழ்க்கை வாழ்கின்ற யாராக இருந்தாலும் சரி, தனுசு ராசி நேயர்கள் யாராவது வெளிநாட்டில் இருக்கீங்க, தன்னுடைய தாயகம் வர வேண்டும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா